உங்கள் பனையேறி. நம்ம இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி நம்ம கோயில் திருவிழாவுக்கு வெடி வாங்க வந்திருக்கோம். சாத்தூர் வரைக்கும் வந்திருக்கோம். சிவகாசி பக்கத்தில்.
சிவகாசி பைபாஸு சாத்தூர் ரோட்டில் காரை விட்டு இறங்கி வந்தாச்சு.
சாத்தூர் வந்திருக்கோம்.
நண்பர் கடை வெடி பர்ச்சேஸ்க்காண்டி வந்திருக்கோம். இறங்கிக்கிட்டு இருக்கு, நமக்கு தான் இறங்கிட்டு இருக்கு சரக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் கடை ஓனரு.
என்ன அப்படின்னு
அண்ணன் கடை தான் நம்ம பொருள் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம். அண்ணா உங்கள் பேர்?
ஏ எத்தனை எத்தனை கருப்புசாமி.
அண்ணா உங்கள் பேர்? கடை பேர் தான்.
கேமணி பட்டாசு.
அதான் என் கடை இடத்த சொல்லிடுங்க.
எட்டு ரோட்டு பிள்ளையார் கோயிலுக்கு எய்த்தாப்புல இருக்கிறேன். எட்டு ரோட்டு பிள்ளையார் கோயிலுக்கு எய்த்தாப்புல டோல்கேட்டுக்கு முன்னாடி.
ஆமாம், கடை வச்சிருக்காப்புல. நம்மளுக்கு வந்து ரொம்ப சௌரியமாக கொடுக்குறாப்புல வெடியெல்லாம். அதே போல் உங்கள் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னா அண்ணன் கடையை வந்து பார்த்து பொருள் வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு அட்ரஸ் நாங்கள் இதில் போட்டு வரோம்.
அண்ணன் நம்பரை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாருனாலும் ஒரு விசேஷங்களுக்கு கோயில் திருவிழாக்களுக்கு வாங்கணும்னா அண்ணன்ட்ட வந்து வாங்கி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
எத்தனை 240?
ரெண்டு போதும்.
ரெண்டு தான்.
கோயில் திருவிழாவுக்கு ரொம்ப சலுகை பண்ணுவார். ஆமாம், கடவுள் நம்பிக்கையில் கூடின ஆள், அதனால். ஆமாம், வீட்டு விசேஷங்களுக்கும் வாங்கிக்கோங்க.
கடவுள் நம்பிக்கைன்னா
ஆமாம், அடுத்து தீபாவளிக்கு வந்து பர்ச்சேஸ் போட்டுக்குங்க.
அடியால் இருக்கு.
இப்போ வந்தீங்கன்னா 60% ஆஃபரு.
அடியில் எத்தனை? அரை கிலோ
அந்த 60% ஆஃபரில் எடுத்துக்கலாம்.
அரை கிலோ இல்லை, அரை கிலோ எடுத்துக்கலாம். அரை கிலோ வந்துருமா இது?
அரை கிலோ
இது ஒரு கிலோண்ணா. இது எவ்வளவு?
எனக்கு சொன்னதில்ல 40 80 140. அரை கிலோ தானே பேப்பர் தான். இந்த இடத்துல நான் சொல்கிறேன்ல, இங்கே பாருங்க, 30 ரூபாய்க்கு கிடைக்கும். 30 ரூபாய்க்கு கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக தாள் இருக்காது. இந்த மாதிரி ஃபுல் தாள் இருக்காது உங்களுக்கு. இதில் பாதி தாள் தான் வச்சுருப்பாங்க. ஃபுல் தாள் வச்சதுனால எடை கூட போட்டு பார்க்கலாம்.
அண்ணன் கடையை அறிமுகப்படுத்தினது வந்து நம்ம நண்பர், ஸ்கூல் நண்பர். ஸ்கூல் நண்பர்னா சில்லாங்குளத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணாத சேட்டே கிடையாது.
ஸ்கூல்ல
பசுந்தோணை பக்கத்தில் வந்து சில்லாங்குளம்னு ஒரு ஊரில் படித்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். 2 வருஷம் நாங்கள் பண்ணாத சேட்டே கிடையாது. 9th 10th.
school படிச்சேன்.
ஐயோ, ரொம்ப காலம் கழிச்சு நண்பரை பார்த்துட்டு நண்பர் மூலியமாக தான் அண்ணன்ட்ட பொருள் வாங்க வந்தோம். இப்போ வந்து அண்ணங்கிட்ட வந்து இது வந்து ஸ்பெஷல் பிராண்டா பானை வெடி, அதை வெடிக்க போகிறோம். வெடிச்சு செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
இந்த பதிலா செமையா இருக்கு. ஆஹா ஆஹா, இந்த வெடியை நைட்டு வெடிச்சோம்னா திருவிழா சேச்சேன்னு இருக்கும்.
சூப்பர், அழகா இருக்கு. கம்பி மட்டும் இருக்கா?
மரச்சக்கரண்ணே.
ஆ ஆ பெருசு இருக்கா?
பெருசு இருக்கு, இந்த இருக்கு. மீடியம் சைஸ் எடுக்கவா, பெருசு எடுத்துருவா?
மீடியம்
மீடியம் எத்தனை வேணும்?
கேட் மேலே கிளியராக தெரியுற மாதிரி இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வெடி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. அண்ணன் நம்மளுக்கு பேக்கிங் பண்ணி தந்துக்கிட்டு இருக்காப்புல. அண்ணே.
சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்கள், உங்களுடைய
தேப்படேன்.
உங்களுடைய சலுகைகளை சொல்லுங்கள் மக்களுக்கு.
சலுகையா?
ஆ, சலுகை பண்ண முடியல.
சலுகை நம்ம கடைனாலே சலுகை தானே.
கடையில் எல்லாமே சலுகை தான்.
உங்களுக்கு தெரியாத, நீங்க தானே வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அட்டை பாஸ் அப்படியே கொண்டு போயிடலாம் தம்பி.
கொண்டு போயிருங்க.
ரைட்டு.
31,000த்துக்கு வாங்கியிருக்காரு. 11,000 கொடுத்துட்டாரு.
ஐயா, இல்லையா, நேற்று காலாச்சு ஓடி போயிட்டா. நேற்று ஓடி போயிட்டா. இன்னைக்கு ஓடி போன கூட எடுக்க மாட்டேங்குது.